ஹலோ வீவாஸ், துலாம் ராசி நேயர்களுக்கு ஜூன் மாதம் முழுவதும் என்ன மாதிரியான மாற்றங்களானது அவங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட போகுது என்பது குறித்த ஒரு முக்கியமான ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். ஜூன் மாதத்துல பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட போகிறது. அதுலயும் ஒரே ராசியில 4 கிரகங்களுடைய சேர்க்கை எல்லாம் ஏற்பட போகிறது. கடந்த மாதமே துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில சில சிக்கல்களை சந்தித்து கொண்டு இருந்தாங்க. அந்த சிக்கலுக்கான தீர்வானது வரப்போகின்ற இந்த ஜூன் மாதத்திலாவது கிடைக்கக்கூடுமா, இல்லை என்றால் அதை காட்டிலும் இன்னும் அதிகப்படியான பிரச்சனைகளானது உருவாக போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போகிறோம். துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. முருகனின் ஆசையால உங்களுடைய வாழ்க்கையில தடைப்பட்டு இருந்த விஷயங்கள் அனைத்துமே தடைகள் நீங்கி காரிய வெற்றியானது உண்டாகும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 1/6/2024 இருந்து வரப்போகின்ற 31/6/2024 வரையிலான இந்த இடைப்பட்ட 31 நாட்கள் முழுவதும் துலாம் ராசி நேயர்களுக்கு குடும்பம் சார்ந்த வாழ்க்கையானது எப்படி இருக்க போகிறது, நிம்மதியான சூழலானது அமையக்கூடுமா, தொழில் ரீதியாக முன்னேற்றம் ஏற்படுமா, ஏதாவது புதிதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, அதில் நமக்கு லாபமானது கிடைக்கக்கூடுமா, வீட்டில் சுப காரியங்கள் அனைத்தும் நடக்க ஆரம்பிக்குமா, அதே போல் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கா, ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். துலாம் ராசி அன்பர்களே, அதாவது இந்த ஜூன் மாதமானது துலாம் ராசியில பிறந்தவர்களுக்கு எச்சரிக்கையாக இருக்கணுங்க. ஏனென்றால் வாழ்க்கையின் பல முக்கியமான பகுதிகளுக்கு இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பு கவனமானது தேவைப்படுகின்ற காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. 6ஆம் வீட்டில் ராகு, 7வது வீட்டில் செவ்வாய், 5ஆம் வீட்டில் சனி, 8ஆம் வீட்டில் புதன், வியாழன், சூரியன் மற்றும் சுக்கிரன் என 4 கிரகங்களும் 12ஆம் வீட்டில் கேதுவோடு சேர்ந்து கிரக தாக்கங்களானது ஏற்பட போகிறது. இதன் காரணமாக ஆரோக்கிய ரீதியான சில பின்னடைவுகளை பார்த்தீங்கன்னா சந்திக்கலாங்க. ஸோ ஆரோக்கிய விஷயத்துல பார்த்தீங்கன்னா அஜாக்கிரதை காட்டக்கூடாது. நிதி ரீதியாக இந்த காலகட்டமானது உங்களுக்கு சாதகமாக இருக்காதுங்க. ஏனென்றால் நிதி பின்னடைவை எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளானது உள்ளது. உங்களுடைய வணிகம் நன்றாக முன்னேறும் அதே வேளையில நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய அவசர முதலீடுகளை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வேலை செய்பவர்களுக்கு வெற்றி கூடுதல் முயற்சி தேவைப்படுகின்ற காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய நிலையை பாதுகாக்க உங்களுடைய திறமைகளை புத்திசாலித்தனமாக பயன்படுத்த வேண்டும். காதல் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா காதலியுடன் நெருக்கமாக வளர உங்களுக்கு வாய்ப்பானது கிடைக்க கொடுங்க. பரஸ்பர பாசமானது மலர ஆரம்பிக்கும். ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து புரிந்து கொண்டு நடந்து கொள்வீர்கள். திருமணமான நபர்கள் சூழ்நிலைகளின் கலவையை அனுபவிக்கலாம். சில நேரங்கள்ல சிறப்பாக இருக்கும், அதே நேரத்துல சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளும் ஏற்படலாம். வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்கள்ல உங்களுடைய மனைவி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அர்ப்பணிப்பை காட்டினாலுமே அவர்களின் நடத்தையில ஏற்படக்கூடிய மாற்றங்கள் மோதல்களுக்கு வழிவகுக்குங்க. உங்களுடைய உறவை பாதிப்படைய செய்யலாம். குடும்பங்கள், திருமணங்கள் உட்பட உங்களுடைய சுறுசுறுப்பான பங்கேற்புகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள்ல அதிகமாக காணப்படுங்க. தேவையற்ற பயணங்களால பண இழப்புகள் ஏற்படக்கூடும் என்பதால இணக்கமான குடும்ப உறவுகள் இந்த நேரத்துல அவசியமாகும். எனவே எந்த ஒரு பயணத்தையும் மேற்கொள்வதற்கு முன் உங்களுடைய பயண திட்டங்களை கவனமாக மதிப்பீடு செய்வது உங்களுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்கக்கூடும். அடுத்து துலாம் ராசி நேயர்களுக்கு தொழில் சார்ந்த வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய தொழிலை பார்க்கும்போது இந்த மாதம் வாய்ப்புகள் மற்றும் சவால்களுடைய கலவையை கொண்டு வரக்கூடியதாக நீங்க எதிர்பார்க்கலாங்க. ஏழாவது வீட்டுல சனியின் இடம், எட்டாவது வீட்டுல அதன் செல்வாக்க செலுத்த கொடுங்க. இது உங்களுடைய தொழில் வாழ்க்கையில குறிப்பிடத்தக்க மாற்றங்களை ஏற்படுத்த கொடுங்க. நீங்க எந்த மாற்றத்தையும் சந்திக்கவில்லை அப்படின்னா, இன்னுமே வேலை மாறவில்லை என்றால் உங்களுடைய தொழில் வாழ்க்கையில புதிய திருப்பத்தை எடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஜூன் மாதமானது உங்களுக்கு அமையலாங்க. ஒரு புதிய வேலை வாய்ப்புக்கான சாத்தியமானது ஏற்படுங்க. இது நிதி அபாயங்கள் மற்றும் கணிசமான நிதி ஆதாயங்கள் மற்றும் நன்மைகளுக்கான சாத்தியக்கூறுகளுடன் சாதகமான ஒன்றாகவே அமையக்கூடும். ராகு ஆறாவது வீட்டில் இருப்பதால உங்களுடைய எதிரிகள் உங்களுக்கு எதிராக எந்த நடவடிக்கையையும் எடுப்பதற்கு முன் எச்சரிக்கையுடன் செயல்படுவார்கள். அமைதியான உணர்வை நீங்க ஏற்படுத்தணுங்க. இதனால கவலைப்பட தேவையில்லைங்க. உங்களுடைய வேலையில உங்களை அர்ப்பணிக்கவும் மற்றவர்களிடம் கோபப்படுவதை தவிர்க்கவும் சர்ச்சைகள்ல இருந்து விலகி இருக்க வேண்டுங்க. அவ்வாறு செய்வதன் மூலமாக உங்களுடைய வேலையில நீங்க வலுவான நிலையை அனுபவிக்கலாம். உங்களுடைய சக பணியாளர்கள் பொதுவாகவே உறுதுணையாக இருந்தாலுமே அவர்களுடைய செயல்களை புரிந்து கொள்ள கடினமாக இருக்கக்கூடிய தருணங்களானது இருக்கலாம். எனவே உங்களுடைய சூழ்நிலையை யாரும் பார்த்தீங்கன்னா சுரண்டுவதை தடுக்க உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை அதிகம் வெளியிடாமல் இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. நீங்க உண்டு உங்களுடைய வேலை உண்டு அப்படின்ட்டு இருங்க. யாரையும் நம்பி உங்களுடைய பர்சனல் விஷயத்த ஷேர் பண்ண வேணாங்க. தொழில் செய்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்று நீங்க நினைக்கும் போது உங்களுடைய சோம்பேறித்தனத்தால சில நிதி இழப்புகளையும் பார்த்தீங்கன்னா வழிவகுக்குங்க. இதை தவிர்த்து கொள்வது மிக மிக முக்கியமாகும். மேலும் உங்களுடைய வணிக கூட்டாளருடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இது உங்களுடைய தொழில்முறை உறவை பாதிப்படைய செய்யலாம். அமைதியான பணி சூழலுக்கு முன்னுரிமை அளிப்பது உங்களுடைய வணிகத்தின் சிறந்த நலன்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க. கணிசமான லாபங்கள் உடனடியாக வெளிப்படாமல் இருந்தாலுமே வருகின்ற இந்த மாதத்துடைய கடைசியில் பார்த்தீங்கன்னா அது தெளிவாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. அதாவது நல்ல லாபமானது கிடைக்கக்கூடும். ஆரம்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலுமே நீங்கள் போட்ட முயற்சிக்கான ஒரு லாபத்தை பார்த்தீங்கன்னா இந்த மாத இறுதியில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுக்கு நிதி ரீதியாக பார்க்கும்போது இந்த மாதத்திற்கான உங்களுடைய நிதி நிலைமையை மதிப்பிடும் போது அது ஏற்ற இறக்கங்களை வெளிப்படுத்தக்கூடும் என்பதை நம்ம கவனத்தில் வச்சுக்கணுங்க. ஏன்னா இரண்டாவது வீட்டை ஆளக்கூடிய செவ்வாய் ஏழாவது வீட்டில் அமைந்து 10 மற்றும் முதல் மற்றும் இரண்டாம் வீடுகளில் தனது செல்வாக்கை செலுத்த போகிறார். இந்த சீரமைப்பு சாத்தியமான வணிக ஆதாயங்களுக்கான களத்தை அமைக்க கொடுங்க. குறிப்பிட்ட வணிக திட்டங்கள் லாபகரமானதாக நிரூபிக்க கொடுங்க. மேலும் நிதி லாபங்களை விளைவிக்குங்க. எதிர்கால வருமானத்திற்கு உறுதியளிக்கக்கூடிய முயற்சிகளில் உங்களுடைய செல்வத்தை முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகளை நீங்க தீவிரமாக தேடுவீர்கள். ஆனாலுமே குறிப்பிடத்தக்க உடனடி ஆதாயங்களை எதிர்பார்க்காமல் இருப்பது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சில ஏமாற்றத்தை கொடுக்காமல் இருக்கக்கூடும். 11ஆம் வீட்டுடைய அதிபதியான சூரியனை பொறுத்த வரைக்கும் அவர் ஆரம்பத்தில் உங்களது 8வது வீட்டில் வசிப்பார். இது நிதி பின்னடைவை ஏற்படுத்தும். நிதி முதலீடுகளை கருத்தில் கொள்ளும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டுங்க. ஏனென்றால் நஷ்டம் ஏற்படலாம். இருப்பினுமே பார்த்தீங்கன்னா ஜூன் 15ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் உங்களது 9ஆம் வீட்டிற்கு மாறுவதால சூரியனின் சாதகமான செல்வாக்குடன் நிதி ஆதாயங்களை கொண்டு வரக்கூடிய இந்த நிதி சவால்கள் குறைவதை நீங்க எதிர்பார்க்கலாம். அரசாங்க துறையில இருந்து நிதி ஆதாயங்களுக்கான வலுவான வாய்ப்புகளானது வெளிப்படலாம். நிதி கட்டுப்பாடுகளால் முன்னர் தடைப்பட்ட திட்டங்களை தொடர உங்களுக்கு உதவியாக இருக்கணுங்க. ஆயினுமே கூட இந்த மாதத்துல எதிர்பாராத செலவுகளும் ஏற்படலாம். இதன் விளைவாக எதிர்பார்த்ததை விட குறைவான வருமானம் கிடைக்குங்க. இதன் விளைவாக நிதியை தவறாக பயன்படுத்துவதையும் தேவையற்ற செலவினங்கள் செய்வதையும் தவிர்த்து கொள்வதன் மூலமாக நிதி ரீதியாக நீங்க சில சங்கடங்கள் அனுபவிப்பதை தவிர்த்து கொள்ளலாம். அடுத்து துலாம் ராசி நேயர்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ஆரோக்கியத்துல சிறப்பு கவனம் செலுத்தணுங்க. மாதத்தின் தொடக்கத்துல உங்களுடைய ராசியின் அதிபதியான சுக்கிரன் 8வது வீட்டுல வியாழன், புதன் மற்றும் சூரியனுடன் இருப்பதால உடல் நலம் தொடர்பான கவலைகளானது ஏற்படலாங்க. கூடுதலாக இந்த மாதம் முழுவதும் 5ஆம் வீட்டுல சனியும், 7வது வீட்டுல செவ்வாயும், 6ஆம் வீட்டுல ராகுவும், 12ஆம் வீட்டுல கேதுவும் இருப்பார்கள். 8வது வீட்டிற்குள் வியாழன் சஞ்சரிப்பது உங்களுடைய நல்வாழ்வில எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். இருப்பினுமே மாதத்துடைய பிற்பகுதியில ஜூன் 12ஆம் தேதி சுக்கிரன் உங்களது 9ஆம் வீட்டிற்கு மாறப்போகிறார். அதைத் தொடர்ந்து ஜூன் 14ஆம் தேதி புதன் மிதுனத்திற்கு மாறுகிறார். ஜூன் 15ஆம் தேதி சூரியன் மாறுகிறார். இந்த மாற்றங்களானது ஆரோக்கிய முன்னேற்றங்களின் தொடக்கத்தை குறிக்குங்க. மாதத்துடைய இரண்டாவது பாதியை மிகவும் சாதகமானதாக மாற்றும். மாதத்துடைய முதல் பாதியில நீங்க செரிமான பிரச்சனைகள் மற்றும் அஜீரண பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம் என்பதால அது தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் விழிப்புணர்வுடன் நடந்துக்கோங்க.
ஒருவேளை பழமையான இல்லைன்னா காரமான உணவுகளை உட்கொள்வதால் நீங்கள் குறிப்பிடத்தக்க உடல்நல பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா சந்திக்கலாம் என்பதால் கொஞ்சம் காரத்தை பார்த்தீங்கன்னா குறைத்து கொள்வது உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. மேலும் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது அப்படின்னு சொன்னாலுமே அவ்வப்போது சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஏற்பட ஆரம்பிக்குங்க. இருவருக்கும், அதாவது ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்வதன் மூலமாக உங்களுடைய இருவருக்கும் இடையே ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகளை ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா குறைத்து கொள்ளலாங்க. ஸோ இதற்கு தகுந்தாற் போல இனி வரப்போகின்ற நாட்கள் துலாம் ராசி நேயர்கள் நடந்துக்கோங்க. மேலும் தினந்தோறுமே சூரிய பகவானை நமஸ்காரம் செய்துட்டு அன்றைய நாளை தொடங்குங்க, நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.